அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 9, விருந்தோம்பல், 84வது குறள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மீண்டும் சொல்லுகிறேன். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். உபசரிப்பவர் வீட்டில் செல்வம் நிறையும். சொற்பொருள்: அகனமர்ந்து செய்யாள் மனம் மகிழ்ந்து திருமகள் உறையும் வீற்றிருக்கும், முகனமர்ந்து முகம் மகிழ்ந்து நல்விருந்து நன்கு விருந்தினரை ஓம்புவான் பேணுவான் என்றால் இல் இல்லத்தில். அடுத்த பொருள்: இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை இல்லத்தின் கண் மனம் மகிழ்ந்து பேணுவான் என்றால் திருமகளும் மனமகிழ்ந்து அவன் இல்லத்தில் குடியிருப்பாள் என்பது வள்ளுவன் வாக்கு. இதற்கு சான்றாக ஒரு நிகழ்வை சொல்லலாம். ஒரு ஊரில் ஒரு வாலிபன் விவசாய வேளாண்மையில் பட்டம் படித்து வந்தான். அவன் தாய் தந்தை கூலி வேலை செய்து வாழ்ந்து வந்தனர். பட்டதாரி வாலிபன் பகுதி நேரத்தில் காலையில் பேப்பர் போடும் வேலை செய்தும் வந்தான். வீட்டிற்கு கொடுத்தது போக மீதமுள்ள சிறு தொகையை வைத்து சாப்பாட்டு பொட்டலங்களை வாங்கி வீட்டிற்கு அருகில் உள்ள தெப்பக்குளத்தை சுற்றிலும் உட்கார்ந்துள்ள இரவல் கேட்பவர்களுக்கு சாப்பாட்டு பொட்டலத்தை வழங்குவான். பிற மனிதர்கள் மீது இரக்கம் காட்டுவதிலும் அவர்களுக்கு உணவு வழங்குவதிலும் தன் நேரத்தை ஒதுக்கினான். வேளாண்மை படித்து முடித்ததும் விவசாய வேலை செய்து வந்தான். தன் வருமானத்தின் ஒரு பகுதியை இல்லாதோருக்கு கொடுத்து மகிழ்ந்தான். அவனால் நிறைய பேர்கள் வேலைவாய்ப்பை பெற்றனர். நேரங்கள் கிடைக்கும்போது மக்களிடம் சென்று பொது குறைபாடுகளை கேட்டு அரசாங்கத்துக்கு மனு செய்து குறைகளை நிவர்த்தி செய்தும் வந்தான். மக்கள் அவன் மீது நிறைய அபிப்பிராயம் வைத்தனர். நாளடைவில் தெரு கவுன்சிலர் ஆனான். எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தும் வந்தான். அவனுக்கு திருமணமும் ஆனது. தன் வருமானத்தில் பாதியை இல்லாதோருக்கும் இறப்போருக்கும் தொடர்ந்து அன்னதானமும் செய்து வந்தான். தன்னை நாடி வந்தவர்களை ஆதரித்து உணவிட்டு உபசரிப்பு செய்தான். சட்டமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்று உறுப்பினர் பதவியை பெற்றான். குழந்தைகளும் 2 ஆனது.
செல்வங்களும் வீடு தேடி வந்தன. இப்போது தன் வருமானத்தில் 75% பணத்தை மக்களுக்கு செலவுகள் செய்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றினார். அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றது. ஊரே பாராட்டியது. அவரை அன்னதான ராசன் என்றே அழைத்தனர். அவர் இல்லத்தில் மகாலட்சுமியான திருமகளே குடிகொண்டுள்ளாள் என போற்றினர். ஊர் மக்களின் நன்னடத்தை சான்றிதழினால் அமைச்சர் ஆனார். தன் வருமானம் முழுவதையும் மக்களுக்கு செலவிட்டு மகிழ்ந்தார். அதனால்தான் வள்ளுவன் இதனை விருந்து செய்பவன் இல்லத்தில் திருமகள் குடிகொள்வாள் என குறளை பதித்துள்ளார். நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.